காலை காலை வணக்கம் உறவுகளே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நான் எங்கே நிற்கிறேன்னு சொல்லிச்சுன்னா ஈசிஆரில் தான். ஈசிஆரில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நைட்டு ஃபுல்லாக வண்டி ஓட்டிட்டு காலையில் ஃபுல்லாக தொடர்ந்து வண்டி ஓட்டிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயுமே டீ சாப்பிடுவோம்ல, அந்த டீ கடைக்கு வந்து டீ சாப்பிட்டுட்டு பார்த்தீங்களா நம்ம செல்லக்குட்டி வேறு நிற்கிறாங்களா, எப்பயுமே டீ சாப்பிடுவோம்ல, அந்த கடைக்கு வந்து டீ சாப்பிட்டாச்சு. டீ சாப்பிட்டு முடிச்சிட்டேன். டீ சாப்பிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா அந்த ஈசிஆர் ரோட்டில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம உத்தண்டி டோல்கேட்டு பக்கத்தில் டீ கடை இருக்குல்ல, அங்கே தான் ஆப்போசிட்டில் பார்த்தா சூரியன் வந்து அப்படியே முழுசாக வந்தாங்க. அதை எடுத்துக்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்களா காலையில் இந்த முழு முழு சூரியனை பார்த்தீங்களா, முழு சூரியன் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, இந்த முழுசாக இருக்குது பாருங்கள் சூரியன். காலையில் அப்படியே அப்படியே முழுசாக இருக்குது பாருங்கள் சூரியன். பார்க்குறதுக்கு அப்படியே அப்படியே ஒரு வீட்டுக்கு ஒரு வீட்டுக்கு மேலே நிற்கிற மாதிரி இருக்குது உண்மையிலே பார்க்குறது பார்த்தீங்களா காலையில். இது வந்து நான் பார்த்த காட்சி உண்மையிலே நல்லா இருக்குது பாருங்க. அப்படியே ரவுண்டாக அழகாக அப்படியே ரவுண்டாக இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்க. ம் அப்படியே ரவுண்டாக அப்படியே முழுசாக இருக்குது பார்த்தீங்களா. ம் முழு முழு சூரியன் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அவ்வளோ ஒரு அழகான ஒரு காட்சி பார்த்தீங்கன்னா. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பீச்சில் கடற்கரையில் போயிட்டு பார்த்தோம்னா உண்மையிலே நல்ல அழகாக அப்படியே ரவுண்டாக அப்படியே பீச்சில் அழகாக தெரியும். இது இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு வீட்டுக்கு வீட்டுக்கு மேலே இருக்கிற மாதிரி தெரியுது உண்மையிலே. அவ்வளோ ஒரு சூப்பராக அருமையாக இருக்குது பார்த்தீங்கன்னா. நம்ம ஈசிஆரில் தான் நான் நின்று பார்த்தேன் பார்த்தீங்கன்னா. பஸ் எல்லாம் வருது பார்த்தீங்கன்னா. ம் ம் அவ்வளோ அருமை எப்படி இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே ரவுண்டாக அப்படியே அழகாக இருக்குது சூரியனை பார்க்குறதுக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நம்ம வண்டி வந்து எப்படி ரெடி பண்ணது என்னன்னு சொல்லி நம்ம வண்டியெல்லாம் நீங்கள் பார்க்கல, என் வண்டியை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி ஃபுல்லாகவே காட்டுறேன் பாருங்கள். முன்பக்கம் இருக்குது, எல்லா பக்கமுமே இருக்குது, உள்ளே எல்லாமே பார்ப்போம். வாங்க உள்ளே போகலாம், வண்டி உள்ளே போகலாம். நம்ம வண்டியை பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா, செமையாக இருக்கா வண்டி, எப்படி இருக்குது? ம் இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது வருஷம் கழித்து நம்ம வண்டி ரெடி பண்ணி விட்ருக்கேன் பார்த்தீங்களா. ம் கரெக்டாக ஒன்பது வருஷம் கழித்து பக்காவாக ரெடி பண்ணியிருக்கிறேன். உள்ள பின்பக்கம் காட்டுறேன் பாருங்கள். ம் பார்த்தீங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இது வந்து நம்ம யாழ்ரதம். எதனால் யாழ்ரதம் அப்படின்னு சொல்லி சொன்னால், நான் வந்து இலங்கை தமிழர்ல, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கை என் சொந்த ஊர். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம், அதனால தான் யாழ்ரதம். பார்த்தீங்களா? யாழ்ரதம் வந்து போட்டிருக்கேன். எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா யாழ்ரதம்? அதனால தான் நம்ம சேனல் நேமும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேரில் வச்சுக்கிறேன். உண்மையிலே பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பேர்? செம்மையாக இருக்கா? உள்ளே உள்ளே பார்ப்போம் வண்டி உள்ளே. ம் வண்டி உள்ளே பார்த்தீங்களா? ம் இது வந்து வண்டி உள்ளே உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒய்ஃபோட நேமு, இது வந்து பையன் பேர், இது வந்து பாப்பா பேர். அம்மா இருக்காங்க பார்த்தீங்கன்னா. மூணு அம்மன், மூணு அம்மன் பார்த்தீங்கன்னா மூணு அம்மன். அம்மா தான் என்னுடைய குலதெய்வம். அப்போ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா பேச்சு அம்மன் போட்டிருக்கேன்ல, அது காட்டுறேன். அது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா குலதெய்வம் அம்மன் எனக்கு. அப்போ அதனால் பாருங்கள் மூணுமே அம்மன். அப்படி இங்கே எல்லா இடமுமே அம்மா பார்த்தீங்கன்னா. ம் முழு இடமுமே அம்மன் தான் போட்டு வச்சுருப்பேன். வண்டியோட செட்டிங்கே அப்படியே இருக்கும் பாருங்கள். காட்டுறது எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நம்ம வண்டி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? செம்மையாக இருக்கா? ம் எப்படி இருக்குது நம்மளுடைய வண்டி? அப்படியே சீலிங் இது எல்லாமே செமையாக இருக்கும். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? அதே மாதிரி நம்ம முன்னே உள்ளே கட்டுறோம். ம் உள்ளே பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு? ம் மேலே சீலிங் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ம் சீலிங் பார்த்தீங்களா எப்படி அப்படியே பக்காவே அப்படியே பெஞ்சு இது மாதிரி எப்படி இருக்குது? நல்லா இருக்குல்ல? ஓகே, நம்ம இப்போ வெளியில் காட்டுறோம் பாருங்க. நான் சொன்னேன்ல அம்மன் தான் எனக்கு குல தெய்வம் அப்படின்னு சொன்னேன்ல பார்த்தீங்களா? இந்த பேச்சி அம்மன் துணை பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா? செம்மையாக இருக்கும். இது வந்து நம்ம நம்ம வந்து வண்டியில் ஒரு வேலை அப்படி இப்படின்னு சொல்லிச்சுன்னா நம்ம எதுவுமே இது பண்ண மாட்டோம். வண்டி சூப்பராக இது பண்ணியிருப்பேன். வந்து பாருங்க. ஒரு பாருங்க.
எப்படி இருக்கு வண்டி பார்த்தீங்களா? வண்டி என்னாலும் நமக்கு ஒரு, நான் எனக்கு வண்டி ஏன்னா ஒரு உயிர். அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா வண்டியில் ஒரு சின்ன சின்ன வேலை எல்லாமே விட விட மாட்டேன். உடனுடனே அப்பப்போ செஞ்சுருவேன். பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்க்குறதுக்கே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? செம்மையாக இருக்கா? பார்த்துருப்பீங்க. உண்மையிலேயே நான் வந்து வண்டியில் ஒரு வேலை அப்படி இப்படின்னு சொல்லிச்சுன்னா விட மாட்டேன். விட்டானே எவ்வளோ செலவானாலும் சரி, எப்படி ஆனாலும் சரி, காசு இல்லாட்டியும் எப்படி இருந்தாலும் உடனே ரெடி பண்ணி நம்ம வந்து உடனே ரெடி பண்ணி நம்ம வண்டியை நம்ம செல்லக்குட்டியை உடனே ரெடி பண்ணிடுவோம். ஏன்னு சொல்லிச்சுன்னா நம்மளை வந்து வாழ வைக்கிற தெய்வம் வந்து அதுதான். நமக்கு வந்து வாழ்வாதாரமே அதுதான். அதை வச்சு தான் நம்ம இருக்கோம். நான் அதை நம்பி தான் நம்ம இருக்கோம். அப்போ அதனால் வந்து அது வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ஃபால்ட்டு அப்படி இப்படின்னு சொன்னால் கூட நம்ம உடனே ரெடி பண்ணிடுவேன். பார்த்திங்கன்னா உடனே ரெடி பண்ணி எந்த விதமான இதுவுமே விட மாட்டேன். பக்காவாக ரெடி பண்ணிடுவேன். பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும். ஏன்னு சொல்லிச்சுன்னா அந்த அளவுக்கு நான் வண்டியை நேசிக்கிறேன். எனக்கு வந்து என்னோடய செல்லக்குட்டி பார்த்தீங்களா எப்படி இருக்குது? நம்ம செல்லக்குட்டி எப்படி இருக்காங்க? சூப்பராக இருக்கா? சொல்லிகிட்டே போகலாம். நம்ம வண்டியை பற்றி சொல்லிகிட்டே போகலாம். சூப்பராக தரமாக ரெடி பண்ணி வச்சுருப்பேன். எந்த இதுக்கு முன்னாடி வச்சுருந்த வண்டி கூட இல்லை, எல்லாமே சூப்பராக பக்காவாக தான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். செம்மையாக இருக்கும். பார்த்தீங்களா நம்ம இப்போ வீட்டுக்கு வந்துட்டேன். பார்த்தீங்களா நம்ம வீடு மேலே இந்த செடி இருக்குல்ல, அதான் நம்ம வீடு. வீட்டுக்கு வந்தாச்சு. நைட் ஓட்டிகிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னா நம்ம வீட்டில் போயிட்டு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு மீண்டும் நைட்டு வண்டி கிளம்ப வேண்டியது தான். சரி, ஓகே. இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணி வைங்க. அப்புறம் மறந்துடாதீங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அது ஏன்னா அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுடனே வந்து சேரும். பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். சரி, ஓகே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.